8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். தமிழ் பேசுற மக்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் அண்ணா. உங்களுக்கும் வணக்கம்.
உங்களை பற்றி தான் பெருமையா சொல்லிட்டு இருந்தோம்.
என்னைய பற்றி பெருமையா நீங்க பேசும்போது நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்து நான் அண்ணா.
தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
உங்களுக்கு முறைத்தாகட்டும். இன்று தொழிலாளர் தினம், உழைக்கும் வர்த்தகர் தினம், எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். அதே மாதிரி தல அஜித்துக்கும் இன்றைக்கு வாழ்த்துக்கள் அண்ணா. இன்றைக்கு பர்த்டே கொண்டாடுறாரு என்ன.
ம். ஓமம் ஓமம்.
இன்றைக்கு அவருக்கு சந்தோஷமான ஒரு மறக்க முடியாத பர்த்டேயாக இருக்கும். இரண்டு சொன்னால் பத்மபூஷன் விருது எடுத்திருக்கிறார்.
ஓ, பத்மபூஷன் விருது. ம்
இந்தியாவில் கார் ரேஸ், அந்த ரேஸ், இந்த ரேஸ் எல்லாம் இதென்று இருக்கிறார். என்னன்னா சரியண்ணா, பத்திரிகைகளை படிப்போம்.
ம். சரி.
என்ன வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி என்ன இன்றைக்கு வந்திருக்குது?
ம்
இந்த ஜிஎஸ்பி சலுகை, அது சம்பந்தமா தான் வந்திருக்கு.
ம்.
ஜிஎஸ்பி சலுகை சாதகமான நிலைப்பாடாமண்ணா ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவினருடான சந்திப்பை அடுத்து ஜனாதிபதி செயலகம் அறிவிச்சிட்டாங்க ஒபிஷியலா.
ஆ.
ஆக ஜிஎஸ்பி சலுகைக்கு சாதகமான நிலைப்பாடு ஒன்று கிடைச்சிருக்கா.
ஆனால் தமிழர் தரப்பில் சில தரப்பினர் சொல்லியிருக்கிறார்கள், GSP plus சலுகையை வழங்கும் போது நிபந்தனைகளை விதியுங்கள் அரசாங்கத்துக்கு என்று கூட சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறாங்க.
ஓ ஆமாம் ஆமாம். எனவே இந்த ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை வழங்குவதற்கு கருத்தில் கொள்ளப்படும் அளவுகோல்கள் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகின்றன என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுட்டிக்காட்டியுள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தூதுக்குழுவினர் அச்சலுகை குறித்து மீளாய்வு சாதகமான முறையில் கவனத்தில் கொள்ளப்படும் என்றும் உறுதியளித்திருக்கிறாங்கண்ணா.
ம் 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 ம்
சரியோ? அப்ப நீங்க சொன்ன மாதிரி 6 நிபந்தனைகளை விதித்து ஜிஎஸ்பியை வழங்குங்கள் என்று ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளிடம் தமிழ் முற்போக்கு கூட்டணி வலியுறுத்தி இருக்கிறாங்கண்ணா.
ம்.
ஜூலையில் மின்கட்டண திருத்தமாம் நாணய நிதியத்தின் நிபந்தனை குறித்து அரசாங்கம் பதிலாம், ஆனால் அச்சம் கொள்ள தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி சரி சரி.
பீதி அடைய வேண்டாம் என்று நீங்களும் காலையில் காய்ச்சிக்கின்றதுங்க. என்ன மின்சாரம் என் மீது பாய்கின்றன போல என்ன இந்த அறிவிப்பை எடுத்து கொஞ்சம் அச்சம், கொஞ்சம் பதட்டமா தான் இருக்குன்னு.
ஆமாம். மின்சார கட்டணம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்கிறது.
ஆ
ஆனா ஒரு தரப்பு இல்ல, அவசியப்படாத அந்த அளவுக்கு, அதாவது 10% அதிகரிப்புக்கு அவசியம் இருக்காதாம்.
ஆ
ஆனா ஏதோ ஒரு அதிகரிப்பு இருக்கு.
இருக்கு. மற்றது என்ன, இந்த அமெரிக்கா வரி இருக்குத்தானே தீர்வை, அந்த தீர்வு விதிப்பு குறித்து அந்த நாட்டு அதிகாரிகளுடன் முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடல்களில் குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் ம்.
பிரதி நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறார், ஹர்சன சூரிய பெருமை சொல்லியிருக்கிறார், பேச்சுக்களில் முன்னேற்றமாம்.
சரி.
மற்றது புதிய அத்தியாயத்தின் அவசியத்தை காண்கிறோம் மேதின வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்.
நாளாந்தம் மாறி வரும் உற்பத்தி ஆற்றலுக்கேற்ப நாம் அனுபவிக்கும் உரிமைகளில் ஒரு புதிய அத்தியாயத்தின் அவசியத்தை நாங்கள் காண்கிறோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொன்ன செய்தியில, வாழ்த்துச் செய்தியில அந்த செய்தி தொடர்ந்து செல்லுதுண்ணா.
சரி.
மற்றது இந்த மின் கட்டண திருத்தத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தி இருக்கிறாங்க.
ஓம் ஓம் ஓம், விரைவுபடுத்த வேண்டும்.
அதான் விரைவுபடுத்த.
ம்
ஏட்டிக்கு போட்டியாக இன்று மே தின கூட்டங்களை நடத்த உள்ள கட்சிகள் என்ற செய்தியும் வந்திருக்குன்னா, நாணய நிதியத்தின் நிபந்தனையை அரசாங்கம் ஏன் மறைத்தது என்று ஹர்ஷ டி சில்வா கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம். சரியான கேள்விதானே.
ஓ, என்னப்ப மறைக்கிறீங்க அந்த நிபந்தனைகளை சொல்லுங்களேன் வெளிப்படையா எங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் என்ற மாதிரி.
ம். ம். இதே தான் முதல் ஏன் மறைக்கிறீங்க ஏன் மறைக்கிறீங்கன்னு கேட்டு இப்ப நேற்று கூட ஒரு அரசியல்வாதி சொல்லிட்டு இருக்கிறார், நல்லது இவர்களுக்கு ஆட்சி கிடைத்தது, என்னடா ஒவ்வொரு நாளும் வெளியில இருந்து கொண்டு 76 ஆண்டு கால சாபம் அது இதுன்னு ஆட்சி செய்தவர்களை குறை சொல்லி கொண்டிருந்தாங்க.
ஓ இவங்கள் கேட்டாங்க. சரி, ம் ஆ
இப்ப தெரியுதா, இப்ப தெரியுதா அந்த கதிரை என்ன சொல்லுதுண்டு?
என்ன அந்த மாதிரி என்ன அமைச்சரவை பேச்சாளரின் கூற்றில் உண்மை இல்லை என்று ரணில் விக்ரமசிங்கவினுடைய அலுவலகம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
அவர் அந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய அழைத்திருந்தமை தொடர்பில் தான் இந்த செய்தி வந்திருக்கிறது. அமைச்சரை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ ஊடக சந்திப்பின் போது தெரிவித்த கருத்துக்களில் எந்த விதமான உண்மையும் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் அறிவிச்சிருக்கு.
அதாவது ஆணைக்குழுக்கள் விசாரிக்கிற விடயங்களை ஜனாதிபதிக்கு சொல்றது கிடையாது, ஜனாதிபதிக்கும் ஆணைக்குழுக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது என்று இவர் சொன்னார்.
ஆ
தன்னுடைய ஆவணங்களை அப்படி, அதாவது ரணில் விக்ரமசிங் அவர்கள் அது விசாரணைகள்ல சொன்ன விஷயங்களை வெளிப்படுத்த இல்லை, ஜனாதிபதிக்கு சொல்ல இல்லை என்று அதுதான் இவர் இப்படி சொல்லியிருக்கார்.
ம் ஆ இப்படியே சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களோட அலுவலகம் அறிவிச்சிருக்கு. GSP+ வரிச்சலுகை மீளாய்வு இலங்கைக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க விருப்பம் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தெற்காசிய பிரிவு தலைவர் சார்ல்ஸ் வைட்லி ஜனாதிபதி அனுரோடவுடன் தெரிவிச்சிருக்காங்க. இது தினக்குரல் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழ் மக்களிடம் JVP மன்னிப்பு கோர வேண்டும் என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்தி இருக்கிறாங்க.
ம். சரி சரி. ம் ம் ம்.
விளங்குதோ? மற்றது அமெரிக்க டாலருக்கு பதிலாக சீன இந்திய ரஷ்ய நாணயங்கள் வருமா கேள்விக்குறியுடன் செய்தி வந்திருக்கிறது. அனுரவின் அறிவிப்பு கவலை தருகிறதாம். இன்டர்நேஷனல் இது என்னென்னா டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஓ, டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல். ம்.
ஆளுங்கட்சி பிரதிநிதிகளை அதிக எண்ணிக்கையில் தேர்ந்தெடுக்கும் உள்ளூராட்சி பிரிவுகளுக்கு முன்னுரிமை அளிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமாரிடம் வெளியிடும் சர்ச்சைக்குரிய பொது அறிக்கைகள் கவலை அதிகரிப்பதாகவும் கடந்த கால தேர்தல்களை விடவும் தற்போதைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இருக்கு நடக்க போதானேனா அதுல வந்து பாப்பம் பொறுங்க, அந்த செய்தியை நான் முழுக்க படிச்சு சொல்றேன் உங்களுக்கு.
ஓ. ம் ம்.
என்ன மாதிரி என்ன சொன்னா ரைட், தேர்தல் விதிமுறைகள் நிறைய இருக்கா குறைஞ்சிருக்காமண்ணா.
ம் ம்.
தேர்தலின் விதிமீறல்கள் குறைந்துள்ளதை வரவேற்பதாகவும் அவங்க சொல்லியிருக்கிறாங்கண்ணா.
ம் ம் ம்.
தேர்தல் விதிமுறைகள் குறைஞ்சிருக்காம அப்படின்னு சொல்லி
ம். விதி முறைகளா விதி மீறல்களா?
விதி மீறல்கள் என்ன
ம் ம். சரி.
அதுபடியா நான் அவ்வளவு சொன்னேன் தானேண்ணா.
ம்.
ரைட், விதி மீறல்கள்
ம். சரி.
மற்றது விதி மீறல்ன்றதுல வீதியை மீறி செல்லக்கூடாது. நீங்க வீதி மீறல்கள் நிறைய இருக்கு.
ம் ம் ம்.
என்னென்ன நிறைய பஸ்ஸுகளில் வர போறாங்களா மக்கள் இன்றைக்கு கொழும்பு மாநகரத்தை அப்படியே முற்று முழுதாக அப்படியே கைப்பற்ற போறாங்களாம்.
ம்.
அந்த செய்தி வந்து கிடக்குறது. எங்கிட்ட சொன்னா ரணிலையா சொல்லி இருக்கிறாருண்ணா, இந்த காலிமுகத்தில் அரசியல் கூட்டங்களுக்கு நிறுத்தப்பட்டது, அரசியல் கூட்டங்கள் ஒன்று நடத்தக்கூடாதுன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம். ம்.
ஆனா அந்த விதிமுறையை மீறி இருக்கிறார் ரணில் ஐயா சொல்லியிருக்கிறாருடா.
அந்த
இன்றைக்கு அவங்களோட கூட்டம் அங்கதான் நடக்க போகுது.
அந்த அரகலை என்ற பெரிய போராட்டம் நடந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அதுல என்ன ஒவ்வொரு கோஷங்களை எழுப்பி அங்கே பெரிய அளவில் தொடர் போராட்டங்களை நடத்தினார்கள். அதுக்கு பிறகு நாட்டில் நடந்த நிலைமையெல்லாம் தெரியும், இந்த பதற்ற நிலைமையெல்லாம்.
ஆ அதான் சொல்லியிருக்கு. காலிமோகத்திடலில் மேதினம் அரசு அனுர அரசு மீது ரணில் சீட்டமா கொஞ்சம் பாஞ்சிருக்கிறார். என்னடாப்பா இது, அது வந்து அரசியல் நிகழ்வுகளுக்கு பயன்படுத்துவதில்லை என்று தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் நீங்க இந்த கூட்டங்களை இங்கே நடத்துற தீர்மானிச்சிருக்கிறதன் மூலமாக நீங்க நிறைய வாக்குறுதிகளை கொடுத்த மாதிரி இதுலையும் நீங்க மீறுறீங்கன்ற மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறார்.
வாக்குறுதிகளை மீறியது மாதிரி என்ன ஆட்சிக்கு வர முதல் சொன்னதெல்லாம் செய்ய முடியல, இப்ப ஒவ்வொன்றா மீறிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறார். ம்.
இந்த அரசு அந்த வாக்குறுதியை மீறியுள்ளது என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டியிருக்கிறார்.
சரி சரி சரி.
இன்றைய மே தினத்தில் நாடு முழுவதும் 20க்கு மேல் கூட்டங்களும் பேரணிகளும் நடக்குமாம்னா, அமெரிக்க டாலருக்கு பதிலாக சீன இந்திய ரஷ்ய நாணயம் வரும் ஏற்கனவே பார்த்த செய்தி, இந்தியாவுடன் உடன்படிக்கைகள் அனுரகுமாரவுக்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டு வேறுங்கள் என்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா.
ம் ம் ம்
மற்றதுன்னா அந்த இந்தியாவில் ஜம்மு காஷ்மீரில் நடந்த தாக்குதல் இலங்கை நடுநிலையை எதிர்பார்க்கும் பாகிஸ்தானா.
ம். மற்றது இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதை சொல்லி ஆக வேண்டும்.
ஓ ம்
பாகிஸ்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது எந்த நேரத்திலும் தாக்குதல் மேற்கொள்ளப்படலாம் என்று இந்தியாவினால்.
ம்
ஆனால் இந்தியா சொல்லியிருக்கு இல்லை அப்படியெல்லாம் இல்லை என்று. ஆனாலும் இராணுவத்துக்கு பலவிதமான உத்தரவுகளை இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இந்திய இராணுவத்துக்கு வழங்கியிருப்பதாக பிறப்பித்திருப்பதாக தெரிய கிடைக்கிறது.
ம்
ஆகவே ஒரு பதற்றமான நிலைமை காணப்படுகின்றது.
அதான் என்னென்ன மின்கட்டண திருத்தம் அச்சமடைய தேவையில்லை என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது அண்ணா.
ம்
மற்றது IMF கடும் வலியுறுத்தாம் அண்ணா.
ம்.
மின்சார கட்டணம் 50% உயரும் கேள்விக்குறியுடன் வந்திருக்கண்ணா.
அதான் அதான் அதான்.
என்னண்ணா
என்ன
50% கடுமையான அதிகரிப்பல்ல அது.
அப்ப நாங்கள் வீட்டில் என்ன செய்வோம்? சுவிட்ச் எல்லாம்
பாப்போம், பொறுத்திருந்து பாப்போம். என்ன
இல்லாட்டி சுவிட்ச் எல்லாம் கலட்டி வச்சிருவோம், ஆஃப் ஆன் பண்ண தேவையில்லை, ஆஃப்லேயே கிடக்கட்டும் வேண்டும்.
இரட்டுக்குள்ள இருக்க போறீங்களா?
வேற என்ன செய்யறது? என்ன முன்னெல்லாம் இருட்டுக்குள்ள இருந்தாலும் படித்தார்கள் எங்களுடைய முன்னோர்கள்.
அப்ப அப்படி இருக்க சொல்றீங்க எங்களையெல்லாம்.
வேற வழி இல்லை தானே. மின்சார கட்டணம் அதிகமாண்டா என்ன அப்புறம் பில்லை கட்டுறது?
அதானே என்ன.
பில்லை கட்டாடி தண்டப்பாட்டுக்கு இருட்டா இருந்தானே கட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
சரி பாப்போம் பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.
சரி, நன்றி.
அப்ப போட்டு வரேண்ணா, நாளைக்கு சந்திப்போம்.
ம் சரி.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.